வணக்கம். மா.கண்மணி, பதிவு எண் நானூற்று மூன்று, ஸ்ரீ கிருஷ்ணர் பாடல். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் தரேன், கல்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன், கல்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பால் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்ளனுக்கோர் கள்ளன் உண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்ளனுக்கோர் கள்ளன் உண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்த்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்த்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகமெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகமெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டங்கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். கூட்டங்கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே.
பாசமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டாள். பாசமுள்ள நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டாள். என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டான் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டான் சொன்னேன். பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன், பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன். தேடி என்னை வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடி என்னை வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே.